சரக்கு என்ன பண்றது?
சார் வந்துட்டு போதையில வந்துட்டு.
ஏய் மயிறு, என்ன புண்டிக்கு அடிக்கிற? என்ன புண்டிக்கு அடிக்கிற? கோத்தா டிடியில் வந்தா கோத்தா டிடியை மட்டும் தான் செக் பண்ணோம்.
சார் ஒரு டிடி சார், இங்கே ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அப்செட் ஆச்சு.
ஏய்
கையேறா கையேறா.
சார்.
என்ன அடிக்கிறேன்?
அவர் என்ன அடிச்சாருன்னா
பொழக்க பொழந்தா சரியா போடும். பொழக்க பொழந்தா சரியா போடும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நான் இப்படியே தான் உட்காருவேன். நான் முன்னே என்ன பண்ண பண்ணிக்கிறேன். சரக்க கவர்மெண்ட் நேரத்துல விற்கிறீங்க. நான் குடிக்க கூடாதுன்னா கோத்தா தடை செஞ்சு எடுத்துட்டு போங்கடா. அம்மால இப்ப அவன் ஃபைன் போடுறான் இல்லை, அவன் வேலையை இப்ப ரெண்டு ஆச்சு எடுத்துப்பேன். நீங்க நான் இருக்கு. நான் ஏந்திரிக்கலாம் மாட்டேன். நீங்க என்ன தூக்குன்னா இப்ப நான் கடையில உங்களுக்கு செத்துருவேன்.
தம்பி பேசிக்கலாம் தம்பி, வா பேசிக்கலாம்ல.
இப்ப என் போன்
ஆள் எடுப்பா, கையெடு கையெடு ரோட்ல உட்காராத, வாடா டேய், வாடா டேய்.
கையெடு கையெடு. காய் சட்டிக்கு மரியாதை கொடுக்குற போடா. இந்த போறியா இல்லையா? உம்மால அடிப்பேன். போறீங்களா இல்லையா?
டேய், ரோட்ல உட்காராத, போடா.
ஏய் போடா புரியுங்களா? இப்ப எனக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு
ஏய்
இப்ப நான் எனக்கு நீதி கிடைக்கணும். இந்த பதில் எனக்கு எனக்கு தேவை நீதி.
ஏன்டா அடிக்கிறீங்க? என்ன வேணும்?
எனக்கு தேவை நீதி. என்ன ஏன் அடிச்சான்? என்ன ஏன் அடிச்சான்? என்ன ஏன் அடிச்சான்?
போதையில ஏன் அடிக்கிற?
ஆ ஏய், நான் போயில இருக்கிறேன் பூயில இருக்கிறேன் அப்படிலாம் புண்டிக்கு நீங்க விற்கிறீங்க.
போதையில ஏன் அடிக்கிற?
நீங்க என்ன புண்டிக்குடா விற்கிறீங்க? நீங்க விற்பீங்க, நாங்க குடிக்கணும், நாங்க உங்க அம்மாவை இது பண்ணோம்.
ஏய், இல்லப்பா.
என்ன அடிச்சவன் என்கிட்ட வரணும்.
ஏய் இப்படி ஓரமாடா டேய்.
நிறுத்து வேலை, நிறுத்து வேலை, நிறுத்து தலை. என் பிரச்சனை நீ வரணும்னா உண்டா தமிழ்நாடு கொந்தளிச்சிரும். இப்ப இவங்க வரணும். எனக்கு இந்த போலீஸ்காரன்
ஏய் ஏய் ஏய்
எனக்கு
யார் அடிச்சா உன்னை?
இவன் தானே அடிச்சான், இவன் தானே அடிச்சான், இவன் மேல கேஸ் கொடுத்தான், இவன் மேல கேஸ்
அசிங்க அசிங்கமா பேசிட்டு
என் பொண்ணு அது நான் வாங்கினது. இவன் மேல கேஸ் பண்ணும், இவன் மேல தான் கேஸ் பண்ணும்.
பாத்தியா? ஏய் ஏய்
வண்டி எடுக்காதீங்கடா.
வாடா. ஏய் ஏய் எல்லாரும் ஓத்தாங்க அம்மா வருவானவா?
அவனதான்.
இவனை ஏன் இவனை என்ன ஓத்தாங்க? வரியா? இவன் ஓத்தான வரான்ப்பா. எல்லாரியா?
டேய்
போடா நீ. ஏய் போடா. அடிச்சானா? வரேன் போடா. நீ போடா.
நான் வரமாட்டேன். என்ன என்ன புட்டிக்கு அடிச்சாவ, என்ன புட்டிக்கு என்ன அடிச்சாவ, அது மட்டும் நடக்குது. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். அவனுக்கு ரீல்ஸ் சொல்லி இது பண்ணு.
வாடா டேய், வாடா வாடா வாடா. வாடா.
நீ என்னெல்லாம் பிடிக்காத, நீ எல்லாம் வந்து எச்ச.
போடா போடா போடா. சரி வா, சரி வா. டேய் அழுக்காது பாரு.
என் முடிக்கு போட்டான். நான் எதனா நான் செத்துருவேனா? நான் சத்தியமா இப்ப பீச் ரோட்ல செத்துருவேனா? நான் செத்துருவேன். உன் மேல போயிடும். உன் பேர் என்ன? உன்னை ரெடி ஆச்சு விட்டுருவேன். நான் செத்துருவேன், நான் செத்துருவேன். நான் அடிச்சா கூட அவன் அடிச்சானா? அடிச்சதுக்கு பதில் சொல்ல சொன்னான். என்ன அவன் அடிச்சதுக்கு பதில், என்ன அடிச்சதுக்கு பதில் சொல்லணும். இவன் தானே அடிச்சான்,
யாரு
இவன் தானே அடிச்சான்.
ஆபீசரா? டேய் வாடா வாடா வாடா
குடிச்சிருந்தா கூட தப்பு இல்லடா.
இவ்வளவு சொல்றாரு. கம்முனு வா.
என்ன அடிப்பியா?
வண்டி சாவி எங்க? வண்டி சாவி.
நான் ஒரு வச்சாரு.
ஏய், நீ உக்காரு.
என்ன பட்டு பட்டு இறங்கி அடிச்சாரு அவரு.
சாவி சாவி.
அவரை நான் விட மாட்டேன். நான் சத்தியாச்சா அவரை பழி வாங்கணும்.
டேய், கம்முனு கேமண்டு.
நான் சத்தியமா என் சாமி, என் சாமி, என் சாமி, என் சாமி,
டேய், எந்திரா, டேய், எந்திரா, உக்காரா, உக்காரா நீ. ஏய், உக்காரா. சாவி, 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 வண்டி சாவி.
என் சாமி.
டேய், வண்டி சாவி எங்கடா? உக்காரா.
அவரை
நான் ஏன்டா உன்னை அடிக்கிறேன்? வாடா வாடா வாடா.
டேய், உக்காரா.
எப்படி உட்கார?
டேய், நீ உக்காரா.
குறுக்க ஒரு பைக், குறுக்க ஒரு பைக் வந்துச்சியா?
போதையில வந்துட்டியா? டேய், உக்காரா நீ.
அடிபடுது. வாடா உட்கார, வாடா வாடா உட்கார்றா.
வேணா, டேய், நீ படுக்க போட்டுடா.
உங்களை விட மாட்டேன்.
வாடா,
என் வண்டி 15,000 கேஸு.
நீ வாடா, நீ வாடா. ஏய்
ஆனா உங்களை விட மாட்டேன்.
ஏய், நீ ஏறி படா. நீ ஆட்டோல படா, படா. ஏறி படா, படா. சரி, ஏறி உள்ள
வாங்கி கொடுவா.
ஏய், ஏறி உக்கார, வாங்கி தரேன்.
நீ ஓட்டக்கூடாது நீ.
நீ ஓட்டக்கூடாதா?
சாவி.
அண்ணன் சொன்னதால அசிங்கமா படுறாங்க. நீங்க பண்றதுலாம் தப்பு இல்ல, நாம பண்றதா தப்பு.
ஏய், உக்காரா சொல்றேன்.
உள்ள உட்காரா டேய் தம்பி, உட்காரா டேய்.
நான் சொன்னா கேளுன்றேன்.
நீங்க என்ன பார்த்தா ஓலு வாக்குல 15,000 மாத்தா, இப்ப அனுப்பிட்டு மாத்தா 15,000 மாத்தா கடை சொன்னீங்க.
சரி வா, பணம் கட்டிக்கலாம் விடு. 5000 ரூபாய் தான் கட்டிக்கலாம் வந்துரு. டேய், 5000 ரூபாய் கட்டிக்கலாம் விட்றா.